ஏற்கனவே முப்பத்தி எட்டு மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு கட்டமாக பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்தடுத்தமாக மாவட்ட செயலாளர்கள் குறித்த அறிவிப்பும் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்களும் தவெகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்போதைய சூழலில் பனையூர் அலுவலகத்திற்கு தவெக தலைவர் விஜய் வந்திருக்கிறார். அவர்களை தொண்டர்கள் புடைசூழ வருகை தந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்போது அங்கு கள நிலவரம் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய மூன்றாவது கட்ட மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது இன்று நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக மாற்றுக் கட்சியை சேர்ந்த இரண்டு முக்கிய பிரமுகர்கள் இன்று கட்சியில இணைய உள்ளனர். மேலும் தொடர்ந்து பல்வேறு மாற்றுக் கட்சியினரும் தொடர்ந்து இணைய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழல்ல அதிமுகவின் இணை தொழில் தொழில்நுட்ப அணி செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமாரும் விசிகா துணை பொதுச் செயலாளர் இருந்து அதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஆகியோரும் தற்போது இன்னும் சற்று நேரத்துல விஜயை சந்தித்து நேர்ல அந்த கட்சியில தங்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர் ஒருவரும், அமமுகவிலிருந்து இரண்டு மாவட்ட செயலாளர்களும், தேமுதிகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் பலரும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்கின்றனர். தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் தமிழக வெற்றி கழகத்தின் முகாமுக்கு வருகை தருவது தொடரும் எனவும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழக அலுவலகத்திற்கு வருகை தந்த அக்கட்சியின் தலைவர் முதன்முறையாக அந்த அலுவலக தெரு அமைந்திருக்கக்கூடிய முனையிலிருந்து இறங்கி நடந்து வந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. நடந்து வந்த அவரை சூழ்ந்து கொண்ட ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் செல்பி எடுத்தும் உற்சாகமாக அவரை வரவேற்கும் காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.